திருப்பரங்குன்றம் தீபத்தூண் அல்ல, அது நில அளவைக்கல் தான். ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் பேட்டி. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் திருப்பரங்குன்றத்தில் சர்ச்சைக்குரிய இடத்தில் அமைந்துள்ளது தீபத்தூண் அல்ல, அது நில அளவை கல்தான் என தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் சர்ச்சைக்குரிய இடத்தில் அமைந்துள்ள தூணின் கார்த்திகை தீப நாளன்று தீபமேற்ற அனுமதி கோரி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் மீது நீதிபதி சுவாமிநாதன் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் மேற்படி சர்ச்சைக்குரிய இடத்தில் அமைந்துள்ள தீபத்தூணின் தீபம் ஏற்ற தடையில்லை என உத்தரவு பிறப்பித்தார். இதுகுறித்து பல்வேறு சர்ச்சைகள் உருவான நிலையில் ராஜபாளையத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் பாலமுருகன் மேற்படி பிரச்சினைக்குரிய மலையில் அமைந்துள்ளது லைட் ஸ்டோன் எனப்படும் சர்வேக்கல் என கூறியுள்ளார். ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் பாலமுருகன் அளித்த பேட்டியில் திருப்பரங்குன்றம் மலையில் சர்ச்சைக்குரிய இடத்தில் உள்ள கல்லானது தீபக்கல் என நாளிதழ்களில் வெளியானதை நான் பார்த்தேன். அது தொடர்பாக வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அக்கல்லில் உள்ள சர்வே குறியீடுகளை வைத்து பார்க்கும்போது அது நில அளவை கல்தான் என கூறியுள்ளார். இது மாதிரியான கற்கள் வெள்ளையர்கள் நிலப்பரப்பை அளவீடு செய்யும் போது இந்த மாதிரியான கற்கள் ஆங்காங்கே நிறுவப்பட்டுள்ளது. குறிப்பாக கலைப்பகுதியில் இருந்து உயரமான பகுதியில் தகுந்தால் போல் சுமார் முப்பது சென்டிமீட்டர் முதல் இருநூத்தி நாற்பது சென்டிமீட்டர் வரை உயரமுள்ள கற்கள் இடத்திற்கு தகுந்தாற்போல் அமைக்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இதுபோன்ற ஏராளமான சர்வே கற்கள் உள்ளது. இதன் புல ஆய்விற்கு செல்லும் போது இது மாதிரியான கற்களை மலைப்பகுதியில் நான் பார்த்துள்ளேன் என கூறியுள்ளார். மேற்படி பிரச்சினைக்குரிய இடத்தில் இருக்கும் சர்வே கல்லின் மேலே உள்ள குழிப்பகுதியானது நில அளவை கருவியை பொருத்துவதற்காக குழி உண்டாக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். கிராமப்புறங்களில் இது மாதிரியான கற்களில் பொதுமக்கள் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவதால் அந்த கற்கள் எல்லாம் தீபத்தூண்கள் ஆகிவிடாது. அந்த கற்களின் பெயர் தியோடலைட் ஸ்டோன் ஆகும். இதுகுறித்து தீர்ப்பளித்த நீதிபதி முன்னதாக நில அளவை அலுவலர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் மேற்படி இடத்தை தணிக்கை செய்திருந்தால் இது மாதிரியான குழப்பங்கள் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. மேற்படி பிரச்சினைக்குரிய இடத்தில் அமைந்திருப்பது நில அளவைகள் எனப்படும் தியோடலைட் ஸ்டோன் தான் என உறுதிபட கூறியுள்ளார்.